அப்பனே பிள்ளையாரப்பா, நான் சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா எதுவுமே எனக்கு கிடைச்சதில்ல. சின்ன வயசுல அப்பா எல்லா பிள்ளைங்களுக்கும் இருக்கும், ஆனா எனக்கு இல்லைன்னு எத்தனையோ நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா அந்த வருத்தம்லாம் இல்லாம தான் அம்மா வளர்த்தாங்க. அப்படி இருந்துமே வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்புமே இல்லாம ஏனோ தானோன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு நான் மகாவை பார்த்தனோ அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில பல மாற்றம். இப்ப நான் வேலைக்கு கூட போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்னன்னு தெரியல, மகாவை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. எங்க விஷயம் தான் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சா இல்ல வேற எதுவும் பிரச்சனையானு ஒன்னும் புரியல. நீதான்ப்பா என்னையும் மகாவையும் சேர்த்து வைக்கணும். மகா மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. எப்படியாவது நீதான்ப்பா அருள் புரியணும்.
பாத்தியாடா, பயல காணோம் காணோம்னு நம்ம எங்கெங்கேயோ தேடணும். ஆனா பயபுல எங்கிட்டு வந்து நிக்குது பாத்தியா? வேலைக்கு போறதும் போதும், பொறுப்பு வந்து பொறுப்பு இல்லாமலேயே வளர்க்கறானேடா. சாக்கக்கோர சாக்கக்கோர.
எரும மாடுகளா இப்படிதான் பின்னாடி நின்னு பயமுறுத்துவீங்களா? கொஞ்ச நேரத்துல பக்கோன்னு ஆகி போச்சுடா எனக்கு.
ஆமாண்டா, எங்களை பார்த்தா உனக்கு பக்கம்னு தான் இருக்கும். இதுவே உங்க ஆள் வந்திருந்தா ஒரே ஜர்க்கா இருந்திருக்கும், அப்படிதானே?
நீ வேறடா பாடா படுத்திக்கிட்டு.
என்ன மச்சி ஓவர் சலிப்பு தட்டுற?
அதை ஏன்டா கேக்குறீங்க? மகாவை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சுடா.
டேய் டேய் டேய், யாரு காதுலடா காது குத்துற? ஆல்ரெடி எங்களுக்குள்ள காது குத்தியாச்சு மச்சி. அதுவும் எங்க தாய் மாமா மடியில வச்சு.
இவன் வேறடா காமெடி பண்றேன்ற பேருக்கு கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கான். கம்முன்னு போடாங்கிட்டு.
ஆமா மச்சி, மண்டபத்துல வச்சு கைய பிடிக்கவும் காலை பிடிக்கவும் இருந்தீங்க. இப்ப என்னடா இப்படி சலிப்புற?
ஏன்டா அப்பெல்லாம் நல்லா தான்டா இருந்தோம். போன்ல கூட பேசணும்டா மச்சான். ஆனா என்னன்னே தெரியல, வந்துட்டாங்க மகா வீட்டுல. ஆனா மகாவை பார்க்கவே முடியல. நேத்து பார்த்தேன், ஒரே அழுக. என்ன ஆச்சுன்னு ஒன்னும் புரியலடா மச்சான், வருத்தமா இருக்கு.
எங்களுக்கு தான் மச்சி வருத்தமா இருக்கு. ஏன் மச்சான் போனெல்லாம் பேசுறான், ஆனா என்கிட்ட சொல்லல.
டேய் போடா, மகாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, பெரிய பிரச்சனையா என்னன்னு ஒன்னும் புரியலடா.
அந்த பிரச்சனைய விடுறா, நம்ம பிரச்சனைக்கு வாடா.
என்னடா பிரச்சனை?
ஏடா பொங்கல் வேற வரப்போது, அதுக்கு வசூல் பண்ணணும், போட்டி நடத்தணும், கமிட்டியில ஏகப்பட்ட வேலை கிடக்குது. தலைவர்ன்ற பொறுப்பே இல்லாம நீ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்க.
நாங்க எங்கடா போய் வசூல் பண்றது? வாடா போய் வசூலுக்கு போவோம்.
ஏண்டா என்ன என்ன உங்களை மாதிரி வெட்டி பயல்கள்னு நினைச்சுக்கிட்டீங்களாடா?
டேய், வெட்டி பயலுகளா?
என்னனால வேலைக்கு போறேன்டா, என்னைய கூப்பிட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு இருக்கிற. போய் வேலை வெட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துற வழியை பாருங்கடா வெட்டி பயல்களா.
பாத்தியாடா அவன் நம்ம ரெண்டு பேத்தி என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு? நம்ம ரெண்டு பேரும் யாரு, எப்படியாப்பட்ட ஆளு, நம்மள போய் அசிங்கமா இருக்குடா மச்சான்.
இத்தனை நாள் வரைக்கும் நம்ம பெத்தவங்க தான்டா நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்ப கூட இருக்கவனே மதிக்க மாட்டேங்கிறான்டா.
விட்றா மச்சான், விட்றா மச்சான். இவனையெல்லாம் எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீ வா, போற இடத்துக்கு மட்டும் வாயை மூடிக்கிட்டு வா, அடுத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி மச்சி.
கிளம்பிய மகா, சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லவா அம்மாவை?
ம் சரிப்பா.
பத்திரகாளி, பத்திரகாளி
ஆ சொல்லுங்க.
உள்ள வந்துருச்சு, இந்த இட்லி எடுத்துட்டு வா.
ஆ இந்த வாரங்க. என்ன மகா சாப்பிடு. என்ன மகா நல்லா இருக்காமா? ம் நல்லா இருக்குமா. நல்லா சாப்பிடு. ம் சரிம்மா. மகா. என்னம்மா?
எம்மாடி மகா, நேற்று வந்தாலும் அந்த பையன் வீட்டுக்கிட்ட ஆர்ன் அடித்த மாதிரி இப்போ நீ காலேஜுக்கு போகும்போது அங்கிட்டு வந்து ஆர்ன் அடிக்கலாம், பேச பார்க்கலாமா? நீ பேசாமல் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடணும், சரியா?
ம் சரிம்மா.
எல்லாம் உன் நல்லதுக்கு தாம்மா. நீ பேசாமல் அப்படியே வந்துரு. அப்படியே நீ வந்தீன்னா அவன் பாட்டுக்கு போயிடுவான். இல்லைன்னு வச்சுக்க உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாருமா.
ம் சரிம்மா.
சரி சாப்பிடு.
அம்மா நினைக்கிற அளவுக்கு அவர் கெட்டவர்லாம் கிடையாது. ஆனா அம்மா இப்படி இருக்காங்க, என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே. அப்படி எதுவும் வந்து பேச வந்தா நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியல.
ஆரம்பிச்சிட்டானா காலையிலேயே? காலையில எந்திரிச்சா பட்டையும் கொட்டையும் தீட்டிக்கிட்டு நல்லவன் மாதிரி நடிக்க வேண்டியது, சாயந்தரம் ஒரு ஊரையே கலக்கு கலக்குன்னு கலக்க வேண்டியது. இவனையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. எப்படிதான் தப்பி வந்து என் மாமியார் வயிற்றுல பிறந்ததுன்னு தெரியல.
ஐயோ, சாமி தானே கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அப்புறம் எப்படி கீழே விழுந்தேன்? ம் ஒன்னும் விளங்கலையே. சரி உள்ள போவோம். அம்மா, அம்மா,
இந்த ஒரு பத்து நிமிஷம் இருயா, அந்த சாப்பாடாயிரும்.
தாயே, என்ன பெத்த தெய்வமே, கொஞ்சம் வா தாயி,
என்னப்பா என்ன விஷயம்?
வா தாயி, இங்க வா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு தாயி.
ஆசீர்வாதமா? எதுக்குயா?
சொல்றேன் சொல்றேன்.
என்னடா இது, வெளியே விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டான், வீட்டுக்கு வந்து என் மாமியார் காலில் வேற விழுந்து கிடக்குறானே, என்னது?
இதா வந்துருச்சு எனக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வம்.
யாரியா என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்கியா நீ?
என்னையா காலையிலே போட்டியா விடிஞ்சு விடியாம?
அதானே காலையில ஏத்திட்ட அப்படிதானே?
உங்க ரெண்டு பேரோட புத்தியும் என்னைக்கு இதே மாதிரி தான் யோசிக்குமா? நான் திருந்தவே மாட்டேனா?
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி நீயா திருந்தினாதான் உண்டு, இல்லைன்னா உன்னையில யாராலையும் வந்து திருத்த முடியாது.
என்னம்மா, நானே திருந்தினா கூட நீங்க திருந்த விட மாட்டீங்க போல இருக்கே.
சரியா, இப்ப என்னதான் ஆச்சு, என்ன பண்ண போற?
நான் திருந்தணும், நான் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப போராடிட்டீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என் கண்ணுல ரத்த கண்ணீர் வருது.
அப்படியா? இந்த அந்த குடத்துல கொஞ்சம் ஊத்து, அப்படியே கடை கடையா வித்துட்டு வந்துடுறேன்.
நான் என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ காலையில ஒண்ணு சொல்லுவ, ராத்திரியில ஒண்ணு சொல்லுவ. நீ எதை ஒழுங்கா சொல்லி இருக்க, இதை ஒழுங்கா சொல்ல.
சோ சரி விடு, நான் இனிமே திருந்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் பாட்டுக்கு திருந்திட்டேன்னு சொல்றேன், ரெண்டும் போகுதுங்க. இங்க வாங்க ரெண்டு பேரும்.
என்னையா என்ன பிரச்சனை உனக்கு?
எம்மாடி, நான் எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் அசால்ட்டா போறீங்க.
வேற என்ன செய்ய சொல்ற? நீ சொன்னதை தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி உக்காந்துக்கிட்டு அங்கேயே கொடையை பிடிச்சிட்டு உக்காந்துக்கிட்டு வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் என் புருஷன் திருந்திட்டாரு திருந்திட்டாருன்னு சொல்ல சொல்றியா?
ஐயோ நான் திருந்திட்டேமா.
நீ திருந்து திருந்தாம கூட போ. இப்ப என்ன அதை சொல்லு.
அப்படி கேளு, அதை விட்டுப்புட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ம் சொல்லு.
எம்மாடி மாமே, நீ ஆசைப்பட்டதுனால திருந்திட்டேன்.
சரி
இனிமேலும் அந்த கன்றாவிய வாயிலே வைக்க மாட்டேமா.
சரி
இனிமே நான் சம்பாதிக்கிறது மொத்தமும் உனக்கு தான்.
சரி.
அதனால அதனால
அதனால சொல்லு, அதனால என்ன?
இன்னையோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்தேன்னு வச்சுக்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பாட்டுக்கு மருந்தை வாங்கி சாப்பிட்டுப்புட்டு சந்தோஷமா இருந்துக்கிறேன். இனிமே தினமும் சம்பாதிக்கிறதுல உனக்கு தான். அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் மாமங்கையில கூடு, டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடுறேன்.
பாத்தீங்களா உங்க பையனை நான் திட்டுறேன் திட்டுறேன்னு சொன்னீங்களே, இப்படி இருந்தா வேற என்னத்த செய்ய சொல்றீங்க? எம்மாடி, அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கமா, என்கிட்ட சொல்லாத.
என்ன தங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? குடுமா,
குடுக்கறேன் குடுக்கறேன், உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுப்பேன்?
குடு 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 குடு. மாமங்க அண்ணன் முடிக்கிறேன், டக்குன்னு இந்த கையில வைக்கி பாப்போம்.
காலையில எந்திரிச்சது வேலை வெட்டிக்கு போவான்னு பார்த்தா வேலைக்கே ஆகாத வேலையை பாக்குறியா உன்னைய?
ஆத்தி சோழிய முடிச்சு புட்டாலே.
அத்தை ஏன் கூப்பிட்டீங்க?
ஆ எப்பாடி, அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க பொங்கலுக்கு வர சொல்லி.
ஆ சரிங்க அத்தை.
அப்படியே மறு வீட்டு விருந்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னாங்க. இன்னைக்கு கிளம்பி வாங்கன்னாங்க. பொங்கல்லாம் முடிச்சிட்டு பொறுமையாக வீட்டுக்கு போகலான்னாங்க. என்னம்மா பண்ணுறது?
ஆ போலாம் அத்தை.
இல்லைம்மா, அங்கே வீடு வசதி பத்தாது.
எல்லாரும் போய் ஒரே வீட்டில் இருக்கிறது. அதான் நானும் மாமாவும் இங்கே இருக்கிறோம். நீயும் தம்பியும் மட்டும் போயிட்டு வரீங்களா?
அத்தை, இங்க கூட பொங்கல் விசேஷம்லாம் இல்ல. ஆனா எங்க ஊர்ல பொங்கல் விசேஷம்லாம் நல்லா இருக்கும் அத்தை. வாங்கத்த, போயிட்டு வரலாம்.
இல்லைம்மா, நம்ம போகிறதால அவங்களுக்கு சிரமமாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறேன்.
இல்ல அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. சந்தோஷமா இருக்கலாம் அத்தை. வீடு சின்னதுதான், ஆனா சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும்.
<laughs> சரி, அங்கே ஊருக்கு போயிட்டு காலேஜ் போகிறேன்னு சொன்னாங்க. அங்கே போய் மறுபடியும் வேலைக்கு போக போறியா?
ஆமாங்க அத்தை, வேலைக்கு போனா தானே ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்.
எதுக்கு அங்கே போய் நீ வேலைக்கு போகணும்? அதான் துரை சம்பாதிக்கிறான். இனி நீ கஷ்டப்பட்டு என்ன பண்ண போற? போய் படிக்கிறியா, சந்தோஷமா இருந்துட்டு வாமா.
இல்லைங்க அத்தை, அம்மாவும் தம்பியும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என் கல்யாணத்துக்கே. அதுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கடனெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் அடைக்கணும் வைக்கணும். நான் வீட்டில் இருந்தா எப்படி அத்தை அது?
எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லு, அதை நான் கொடுக்க சொல்கிறேன். எதுக்கு நீ அங்கே போய் கஷ்டப்படணும்?
இல்ல அத்தை, அம்மா பாவம் அத்தை, எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. தம்பிக்குன்னு அப்படி இன்னும் எதுவும் அமையல அத்தை. அதனால நான் காலேஜ் முடியிற வரைக்கும் வேலைக்கு போறேன் அத்தை. அப்புறம் ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம்.
சரிம்மா, சரி. உன்னோட ஆசை எதுக்கு நான் கெடுக்கணும்? போய் துணிமணியெல்லாம் எடுத்து வைங்க, கிளம்பலாம்.
ம், சரிங்க அத்தை.
ஆத்தி, இவங்களா? இவங்க எங்கிட்டு வந்தாங்க?
என்ன மச்சி, நாங்கெல்லாம் வேலைக்கு போற ஆளு, நீங்கெல்லாம் வேலை இல்லாத வெட்டி பயலுக நாங்க. வெட்டி பையன் இல்லாதவர் எதுக்கு வெட்டியா வந்து காலேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு?
அதானே மச்சி எனக்கும் புரியல.
ஓஹோ, இதுதான் அந்த வேலையா இருக்குமோ?
டேய் டேய் கலாய்க்காதீங்கடா, கம்முன்னு இருங்கடா.
ஆமா, கலாய்க்கிறாங்க, கால வைக்கிறாங்க. ஏண்டா டேய், எங்ககிட்ட அவ்வளோ வீரவசனம் பேசுன, வேலைக்கு போகாம இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல மச்சி, எதிர்த்தாப்புல தானே மெக்கானிக் ஷெட் இருக்கு, போகணும். இன்னும் கடை திறக்கல.
கடை திறக்கலையாமா?
டேய் டேய் ஓட்டாதீங்கடா.
எதுக்கு வந்தேன்னு சொல்லு மச்சி.
டேய் மகாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியல, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாமேன்னு நிக்கிறேன்.
ஓஹோ, அப்படி வர. மச்சி, வண்டியை நிறுத்துடா.
டேய் நீங்க என்னடா பண்றீங்க?
நீ தங்கச்சிய பாரு, நாங்க யாராவது வராங்களான்னு பாக்குறோம்.
ஒரு வெங்காயத்தையும் பார்க்க வேணாம், கிளம்புங்கடா.
டேய், இது நீ ஒண்ணும் எழுதி வாங்கி போட்ட இடம் கிடையாதுடா. நாங்க எங்க வேணாலும் இருப்போம், எப்படி வேணாலும் இருப்போம். போடா மச்சி, வண்டியை நிறுத்துடா.
ஷோ, இவங்க வேற வந்து கடையை போட்டுட்டாங்க. இனி போங்கடான்னு சொன்னாலும் போக மாட்டாங்களே. இப்ப என்னதான் பண்றது?
அத்தி, அன்னைக்கே உங்க அப்பா சப்புன்னு அடிச்சாரு. இங்க உக்காந்துருக்குது, அதுவும் இவங்க புள்ளைய பாக்குறதுன்னு இங்கே முடிச்சிருவாரு. அப்படியே கீழே குமிச்சுக்குவோம். ஐயோ, இவர் எதுக்கு இங்க நிக்கிறாருன்னு தெரியலையே. ஐயோ, அப்பா வேற இருக்காரு, வந்து பேசிட்டா முடிஞ்சது ஜோலி.
மகா ஒரு எட்டு பாரு மகா, என்ன முகத்தை அப்படி திருப்பிக்கிட்டா? இந்த பயலுக்கு வேலை வெட்டியும் இருக்காத, இப்படி வந்து உக்காந்துக்கிறானுங்க. இவங்ககிட்ட இருந்து காவ காக்குறதே நமக்கு ஒரு வேலை பொழப்பா இருக்கு.
என்ன மச்சி, மகா பாத்துட்டும் பார்க்காத மாதிரி போகுது, என்ன?
என்னன்னு எனக்கும் ஒன்னும் புரியலடா.
என்னடா மச்சி, உன் வாழ்க்கையில யாரோ குண்டு விளையாண்டுட்டாங்க போலயேடா.
டேய் கம்மனு இருடா, இவன் வேறடா நொய்யி நொய்யின்னு. டேய் நான் வேணா போய் மகா கிட்ட என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போய் கேட்டு வரவா? டேய் உங்ககிட்ட தான்டா பேசுறேன், போங்கடா அங்கிட்டு. ஐயோ மகா கிட்ட மாத்திரை கொடுக்கணும்னு பாக்கெட்ல எடுத்து வச்சு மாத்திரையை கொடுக்கவே இல்லையே. ஐயோ புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணா என்ன பண்றது? உடம்பு சரியில்லைன்னா மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போக முடியாது. சரி வண்டியை திருப்பிட்டு போய் புள்ளைக்கு மாத்திரையை கொடுத்துருவோம். மகா, ஏ மகா நில்லு மகா.
நீங்க ஏன் இங்க வந்தீங்க? எங்க வீட்ல யாருக்கா தெரிஞ்சதுன்னா என்னை உரிச்சிருவாங்க.
என்ன மகா என்ன ஆச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்த, நல்லா தானே இருந்த. ஊர்ல இருந்து வந்து ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. நான் உங்க வீட்டுக்கிட்ட வந்தேன், அப்பயும் கூட வெளியே வந்து பாக்கல. உங்க வீட்டுல யாருமே என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாங்க. நீயும் என்னை கண்டுகிட்டு கண்டுக்காத மாதிரி இருக்க. என்ன மகா ஆச்சு? எதா இருந்தாலும் ஓப்பனா சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஐயோ, என் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு தெரியல. நம்ம விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. என் தம்பி சொல்லிட்டான்.
என்ன மகா சொல்ற?
ஆமா, எங்க அம்மா என்னை அடி வெளுத்துட்டாங்க. போதாத குறைக்கு அப்பாட்ட சொல்லிருவேன்னு மிரட்டினாங்க. அப்புறம் எப்படியோ சொல்லல. அதனால தான் நான் உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
என்ன மகா, நான் என்ன மகா தப்பு பண்ணேன்?
எல்லாத்தையும் மறந்துருங்க, என்னையும் மறந்துருங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
என்ன மகா, நான் என்ன மகா பண்ணேன்? நீ வந்தோடனே என் வாழ்க்கையில எல்லாமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இப்ப அதுவும் இல்லையா?
ஐயோ, என்னை விட்டுருங்களே, தயவு செஞ்சு மறந்துருங்க எல்லாத்தையும்.
அவ்வளவுதானா? எல்லாம் முடிஞ்சிருச்சா? இந்த பையன் கிட்ட நம்ம மகா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? மகா!